Hi friends, comedy actor Mayilsamy பற்றி யாருக்கும் தெரியாத சில விஷயங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சென்னையில் சுனாமி வந்த டைமில் நம்ம மயில்சாமி ரொம்ப நெகிழ்ச்சியான ஒரு விஷயத்த பண்ணியிருக்காரு. அது என்னன்னா, நல்லா சமைக்க தெரிஞ்ச ஒரு ஆளை கூப்பிட்டு சமைச்சு அதை பேக் பண்ணி ஒவ்வொரு வீடாக போய் கொடுத்துருக்காரு. இது ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் இதில் நிறைய ஹைலைட்டான விஷயங்கள் இருக்குது அண்ட் ரிஸ்கான விஷயங்களும் இருக்குது. உண்மையாலுமே மயில்சாமி ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் இந்த வேலையை பண்ணியிருக்காரு. மயில்சாமி நடந்து போய் இதை பண்ணல. சுனாமி வந்த டைமில் ஃபுல்லாக தண்ணியாக இருந்ததுனால போட்டில் போய் தான் இதை பண்ணியிருக்காங்க. போட்னா ரொம்ப ஸ்ட்ராங்கான போட்லாம் இல்லை, தெர்மாஹாலில் பண்ணப்பட்ட போட்டு. தெர்மாஹாலில் பண்ண போட் எப்படி இருக்கும்னு நமக்கே தெரியும். எப்போ வேணால் மூழ்கி போகிற ஸ்டேஜில் இருக்கிற ஒரு போட். அப்படிப்பட்ட ஒரு போட்டில் தான் உயிரை கூட பெருசாக நினைக்காம சுனாமியில் மாட்டிகிட்டு இருக்க மக்களோட பசி ஆற்றணுங்கிறதுக்காக தான் சொந்த காசில் சமைக்கப்பட்ட சாப்பாடை ஒவ்வொரு வீடாக போய் கொடுத்துருக்காரு. இப்படிப்பட்டவர் இப்போ உயிரோடு இல்லைங்கும்போது நிஜமாவே வருத்தமாக தான் இருக்குது. மயில்சாமியோட இந்த செயலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள்.